நம்ம மனுஷன் கிடையாது, பிசாசனுடைய தந்திரம். எது பரிசுத்தமோ எது பரம ரகசியமோ அது பரம கெட்ட வார்த்தையா மாத்தி வச்சிருக்கு பாத்தீங்களா? மனுஷன் கண்டுபிடிச்சது எல்லாமே அழிவு. எவ்ரி திங் எல்லாமே அழிவுக்கு. ஏதாவது ஒரு ஆக்கத்திற்கானதா இருக்கான்னு பாத்தீங்களா? எதுவுமே கிடையாது, அழிவுக்குரியது. அப்ப அழிவுக்குரிய உலகம், அழிவுக்குரிய சொந்தம், அழிவுக்குரிய குழந்தை, அழிவுக்குரிய புருஷன், அழிவுக்குரிய பொண்டாட்டி, அழிவுக்குரிய எல்லாமே. இந்த அழிவுக்குள்ள இருக்க நீங்க விருப்பப்படுறீங்களான்னா தயவு செஞ்சு இருக்காதீங்க. சர்வாயுத வர்க்கம் தரித்தவர்கள் எல்லாம் ஹல்லேலூயா சொல்லுங்க. ஒண்ணு கூட இல்ல பாத்தீங்களா? அதான். அப்போ பரதேசின்றது நமக்கு கட்டாயம் கெட்ட வார்த்தையா தான் இருக்கு. அப்புறம் என்ன நல்ல வார்த்தையாவா இருக்கும்? அந்த பரதேசின்ற வார்த்தை இனிமேல் உங்க வாயில இருந்து வரும்போது, இனி ஏன்னா இது வரைக்கும் தெரியல, இனி அந்த பரதேசி அப்படின்னு சண்டை போட்டு வரும்பொழுது அந்த வார்த்தையினுடைய மகத்துவம் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. தேவனுடைய ஒரே பேரான குமாரன். அவர் ஏன் அவரை பரதேசியா பரதேசிங்களோட வாழ விட்டு, நம்மளதான் சொன்னேன், பரதேசின்னு கோவப்படக்கூடாது சரியா? பரதேசின்ற மாதிரி பரிசுத்தமான வார்த்தை வேதாகமத்தில் நான் காணவே இல்லைன்னு சாட்சி கொடுத்தேன். நம்புறீங்களா? என்னங்க முழிக்கிறீங்க? ஆமா, இப்ப பரதேசிய பிரித்து எழுதுக. பரம் பிளஸ் தேசி. பரம்னா என்ன? தேவன் வசிக்கிற ஸ்தலம் தான் பரம். அப்படித்தான் எடுத்துக்கணும். தேவன் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் பரலோகம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, உங்களுடைய இருதயத்துல தேவன் இருந்தா, இதுக்கு முன்னாடி எப்போ ஒரு நாள் பேசியிருக்கேன், உங்களுடைய இருதயத்திற்குள்ள தேவ ஆவியானவர் தேவன் இருந்தா அந்த இடம் என்னது? பரலோகம் தாங்க. உண்மையா சொல்றேன், பைபிள் பிரகாரமா தான் பேசிட்டு இருக்கேன். நமக்கு ஒரு ஸ்தலம் அப்படின்னு வீடு, கட்டடம் இதுவே மைண்ட்ல இருக்கு. ஸ்தலம்னா கற்பனை கெட்டாததா போயிடணும், இமேஜினரியா போயிடணும் சரியா? தேவன் எந்த இடத்துல நிக்கிறாரோ அந்த இடம் பரலோகமா இல்லையா? இல்லையா? ஆமாவா? ஆமா. அப்ப தேவன் நிக்கிற இடம் தான் பரலோகம். அதுல பரதேசி அப்படின்றது என்ன? தேசி சிட்டிசன்ஷிப்னா என்னங்க? நீங்க எந்த சிட்டிசன்? உங்களுடைய சிட்டிசன்ஷிப் எங்க இருக்கு? இந்தியால. அப்போ இந்த நாட்டுக்கு தான் நீங்க வந்து யாரு? பிரஜை இல்லையா? இந்தியாவுடைய இந்திய பிரஜை இல்லையா? இந்த நாட்டுக்கு தான். அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா பிரஜையா? ஆனா அமெரிக்காவும் எங்கதான் இருக்கு? உலகத்திலேயே தான் இருக்கு. ஸ்ரீலங்கா போன பிரஜையா? கிடையாது. அதே மாதிரி தான் தேசி என்பவன் யாரு தெரியுமா? அந்த பரத்தின் பிரஜையின் அர்த்தம். ஹல்லேலூயா. அந்த பரத்திற்குரிய பிரஜை நாம, குடியானவன். கரெக்ட். இப்ப நாமெல்லாம் இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, we are alien. Alien என்ன தெரியுமா? வேற்று கிரக வாசிகளாம நாமெல்லாம். நாமெல்லாம் வேற்று கிரக வாசிகள் இந்த உலகத்துல. அதுல யாரெல்லாம் வேற்று கிரக வாசிகள்னு தேவன் தான் தெரிந்து கொள்ளணும். யாரெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரோ, அவருடைய கற்பனைகளை ஏற்றுக்கொண்டாரோ, விசுவாச அறிக்கை செஞ்சாரோ, பரிசுத்தமா வாழ்ந்தாங்களோ, அவங்க எல்லாம் they become alien. அதாவது என்னன்னா, அந்த பரதேசிக்கு அந்த சிட்டிசன்ஷிப்பை உடையவர்கள். மத்தவங்க எல்லாம் இங்கேதான் இந்த இடத்துக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கினவங்க. இப்ப சொல்லுங்க, உங்களை பரதேசின்னு நான் கூப்பிடலாமா வேண்டாமா? அதை விட ஒரு பரிசுத்தமான வார்த்தை இருக்கா இல்லையா? இப்ப கூப்பிட்டா பரதேசின்னு. ஆனா கூச்சமா இருக்குல்ல? நம்ம ஊர் ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா பயப்புள்ளைங்க? அதெல்லாம் நம்ம மனுஷன் கிடையாது, பிசாசனுடைய தந்திரம். எது பரிசுத்தமோ எது பரம ரகசியமோ அது பரம கெட்ட வார்த்தையா மாத்தி வச்சிருக்கு பாத்தீங்களா?
பரதேசியை விட ஒரு கெட்ட வார்த்தை ஏதாவது இருக்கு, ஆனா இது பவர்ஃபுல்லா இருக்கு, ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு அப்படின்ற மாதிரி நான் ஒரு மாதிரி இருக்குல்ல. அவ்வளவு பரிசுத்தமான வார்த்தையை போய் கூச்சப்படுகிற வார்த்தையா, கேவலப்படுத்துகிற வார்த்தையா, கெட்ட வார்த்தையா மாத்தி வச்சிருக்கு. எது தெரியுமா? பிசாசு. அது போலதான் உன்னுடைய விசுவாசத்தையும் உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தையும் எப்படி தெரியுமா மாத்தி வச்சிருக்கு? கெட்ட வார்த்தையா மாத்தி வச்சிருக்கு. நான் சொல்லிட்டா எப்படின்னு, நான் எப்படின்னு சொல்லிட்டா, நிறைய நேரத்துல நிறைய போராட்டம் வரும். அந்த போராட்டத்துல தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை நீ சொல்லுன்னு கத்து கொடுத்திருக்காரு. அந்த வார்த்தை என்னன்னு நீங்க தயவு செஞ்சு சொல்றீங்களா? அல்லேலூயா. வா, இந்த அம்மா என் கூட இருக்கிறனால தான் சொல்லுது, இல்லைன்னா சொல்லிருக்கேன். ஸ்தோத்திரம் சொல்லு. என்ன நடந்தாலும் என்ன சொல்லு? சொன்னீங்களா? சொல்லுவீங்களா? என்ன நடந்தாலும் சொல்லுவீங்களா? ரெண்டு பேர் கட்டி புரண்டு அடிதடி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஒரு கேப்ல ஏஞ்சி நின்னு ஸ்தோத்திர ஆண்டவரே செம அடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? வாய் மூஞ்சில உடைச்சிட்டு ஆண்டவரே, ரத்தம் பீறிட்டு வருகிற ஸ்தோத்திர ஆண்டவரே சொல்ல முடியுமா? எதுவுமே நடப்பதற்கு முன்பதாக, அழிவுக்கு முன்பதாக சொல்ல வேண்டியது. நேத்து நான் சகோதரனோட பேசிட்டு இருக்கும் பொழுது அங்க போயிருந்தேன் அவங்க வீட்டுக்கு. அவரோட பேசிட்டு இருக்கும் பொழுது எல்லாத்தையும் நிறைய சொன்னாரு. எனக்கு மண்டையில ஏறல, சும்மா இல்ல நான் காரை தொடச்சா ஊன்ட்டே இருந்தேன். ஆனா ஒரே ஒரு வார்த்தை மண்டையில ஏறிச்சு. என்ன தெரியுமா? மனுஷன்றவன் எதுவுமே ஆக்கவே படைக்கல, எல்லாமே அழிவுக்கு தான் படைச்சிருக்கான் அப்படின்னு. அந்த ஒத்த வார்த்தை தான் இன்னைக்கு செய்தியாவே மாறி இருக்கு. எனக்கு நேத்து வரைக்கும் செய்தியே கிடையாது, இன்னைக்கு காலையில வரைக்கும் செய்தி கிடையாது. இங்க உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவரோட பேசின ஒத்த வார்த்தை, மனுஷன் கண்டுபிடிச்சது எல்லாமே அழிவு, எவ்ரி திங், எல்லாமே அழிவுக்கு. ஏதாவது ஒரு ஆக்கத்திற்கானதா இருக்கான்னு பாத்தீங்களா? எதுவுமே கிடையாது, அழிவுக்குரியது. அப்ப அழிவுக்குரிய உலகம், அழிவுக்குரிய சொந்தம், அழிவுக்குரிய குழந்தை, அழிவுக்குரிய புருஷன், அழிவுக்குரிய பொண்டாட்டி, அழிவுக்குரிய எல்லாமே. இந்த அழிவுக்குள்ள இருக்க நீங்க விருப்பப்படுறீங்களான்னா தயவு செஞ்சு இருக்காதீங்க. தயவு செஞ்சு இருக்க விருப்பப்படக்கூடாது. நம்ம பரதேசிகளாவே வேற ஒரு தேசத்தின் பிரஜைகளாவே இருந்துட்டு வாழ்ந்துடணும். வேறு தேசத்தின் பிரஜைகள்னா இங்க எப்படி தெரியுமா இருக்கணும்? அந்த தகுதியோடு இருக்கணும். இந்த உலகத்துல இருக்கணும்னா, சரியா, இந்த உலகத்துல இருக்கணும்னா டிவி பார்க்கணும், விபச்சாரம் செய்யணும், பொய் சொல்லணும், மத்தவனை ஏமாத்தணும், கொஞ்சம் லாபத்துக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யணும், அடிக்கணும், உதைக்கணும், கெட்ட வார்த்தை பேசணும், சரியா, உழைக்கணும், சம்பாதிக்கணும், அதை செலவு செய்யணும், விரைய செய்யணும், இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே போட்டுக்கோங்க இந்த உலகத்துல இருக்கணும்னா. ஆனா நாம தான் பரதேசிகளாச்சே. நாம பரதேசிகளா இருக்கணும்னா உங்களுக்கு ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? நீங்க ஒரு அங்கியை தரிச்சுக்கணும். அந்த அங்கி இந்த காரியத்துல இருந்து ப்ரொடெக்ட் பண்ற அங்கி. அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க தயவு செஞ்சு. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11ல இருந்து வாசிங்க. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்ந்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நீங்க பரதேசிகளா இந்த உலகத்துல இருக்கணும் அப்படின்னா தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்திருந்தா தான் நீங்க எந்த நாட்டு பிரஜை? தேவனுடைய பரதேசி நாட்டு பிரஜை. இல்லனா நீங்க எந்த நாட்டு பிரஜை? இந்த நாட்டு, இந்தியாவோட, இந்த உலகத்தோட பிரஜை. சர்வாயுத வர்க்கம் யாரெல்லாம் தரித்திருக்கா? ஹல்லேலூயா சொல்லுங்க. மாட்டிருவீங்க. கேப்பேன், கையை தூக்குறதுக்கு முன்னாடி 1க்கு 9 தடவை யோசனை பண்ணிட்டு சர்வாயுத வர்க்கம் எனக்கு ஏன் நமக்கு தான் தெரியும்ல, பாக்குறோம்ல, ஒன்னொன்னுக்கும் ப்ரொடெக்ஷன் இருக்கு. ஹெட் டு டோ அப்படின்னா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ப்ரொடெக்ஷன் சொல்லியிருக்கீங்க. அந்த ப்ரொடெக்ஷன் இருந்துச்சுன்னா இந்த உலக காரியத்தோட ஒத்து போகாது நமக்கு, இந்த ப்ரொடெக்ஷனோட இருந்தனா. சரியா? இப்ப மறுபடியும் இன்னொரு டைம் கேட்டா, சர்வாயுத வர்க்கம் தரித்தவர்கள் எல்லாம் ஹல்லேலூயா சொல்லுங்க. ஒண்ணு கூட இல்ல பாத்தீங்களா? அதான். அப்போ பரதேசின்றது நமக்கு கட்டாயம் கெட்ட வார்த்தையா தான் இருக்கும். அப்புறம் என்ன நல்ல வார்த்தையாவா இருக்கும்? பரதேசின்ற வார்த்தை கெட்ட வார்த்தையா தாங்க இருக்கும். அவன் மாத்தி வச்சிருக்காங்க, அவன் மாத்தி இருதயத்திற்குள்ள ரொப்பி வச்சிருக்கான். அது கெட்ட வார்த்தை. அது நல்ல வார்த்தை நீ நம்ப ஆரம்பிச்சிட்டானே என்ன தெரியுமா ஆயிரும்? சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து சட்டுன்னு போடுவேன், இந்த உலகத்தோட ஒத்து போக மாட்டேன், மாம்சத்துல ஓட மாட்டேன், பச்சை பாதமா நடக்க மாட்டேன், மனுஷனோடு மனுஷனுக்கு இருக்கிற அந்த காரியத்திலிருந்து நீ விலகி நின்றுவ. உன்னை பாக்குறதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஏலியன் மாதிரியே தெரியும். எஸ், உன்னை பார்க்கிற கண்கள் ஒவ்வொன்றும் உன்னை சாட்சி சொல்லணும். Is different, அவன் வேறு மாதிரியா. அந்த ஆள் கிட்ட எல்லாம் போய் நம்ம பாச்சால பலிகள், அந்த ஆள் கிட்ட பேச முடியாது, அந்த ஆள் கிட்ட பழக முடியாது. அவன்கிட்ட என்ன ஒட்டு வராசினாலும் அவன் எல்லாத்தையும் தனியாவே நின்றான், தனித்து நின்றான். இது ஒரு கொஞ்சம் இந்த பொய் சொல்லுடா, எனக்கு ஒரு லாபம் கிடைக்குதுன்னா நண்பனுக்காக இதை செய்ய மாட்டேன்னு போறான்ட்டான். ஏன்னா அவன் தனித்திடப்பட்டவன், அவன் தனிமையானவன், அவன் சர்வாயுத வர்க்கத்தை தரிச்சவன், மனுஷனோட சேர மாட்டான். இப்ப நம்ம மனுஷனோட சேர்ந்துட்டு இருக்கிறதுனால தான், சர்வாயுத வர்க்கம் இல்லாததுனால தான் பரதேசின்ற வார்த்தையை கெட்ட வார்த்தையை மாத்தி வச்சிருக்கோம். அது யாரை திட்டுறதுக்கு யூஸ் பண்றோம்னா, நம்ம வீட்டுக்குள்ள மாத்தி மாத்தி நம்மளே திட்டிக்கிறோம். இப்படி மேல மேல துப்பிட்டு மூஞ்ச காட்டிட்டு வந்துரு, ரெண்டும் ஒண்ணுதான். இப்படி மேல பார்த்து துப்பினோன்னு அது எங்க தான் வரும்? கீழே கிராவிட்டியில உங்க மேலதான். அந்த மாதிரிதான் பரதேசி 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 பரதேசின்னு திட்டிட்டோம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலேயே ஆண்டவர் அந்த வார்த்தையை என்னைக்காவது உணர்வாயா உணர்வாயான்னு தான் ஒரு வேளை உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தையை வர வச்சாரா நம்ம? ஹல்லேலூயா. அந்த பரதேசின்ற வார்த்தை இனிமேல் உங்க வாயிலிருந்து வரும்போது, இனி ஏன்னா இது வரைக்கும் தெரியல, இனி அந்த பரதேசி அப்படின்னு சண்டை போட்டு வரும்பொழுது அந்த வார்த்தையினுடைய மகத்துவம் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க.